தென் மாவட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாத இந்த காலகட்டத்தில் சாப்ட்வேர் துறைகளில் மருத்துவத்துறை சார்ந்து பணியாற்ற வேண்டும். கொரோனா காலகட்டத்தில் மருத்துவத்துறையில் வேலை வாய்ப்பின்மை என்ற பேச்சுக்கே இடம் இல்லாமல் இருந்தது. மேலும் இந்த துறையை ஒழுங்குபடுத்த தென் மாவட்டங்களில் தொழிற் பூங்கா மத்திய, மாநில அரசுகள் உடனடியாக கொண்டு வர வேண்டும். மேலும் அரசு திறன் வளர்ச்சியை அதிகரிக்க தங்களைப் போன்ற தனியார் ஐடி நிறுவனங்களுக்கு அரசு உதவி செய்ய முன்வர வேண்டும். அப்பொழுது படித்த இளைஞர்கள் அனைவருக்கும் வேலை கிடைக்கும் என நாகர்கோவில் நடைபெற்ற மெட்ரைட் நிறுவனத்தின் 12வது ஆண்டு விழாவில் அதன் நிறுவனத் தலைவர் டாக்டர் சுஜின் ஜெகேஷ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மெட்ரைட் என்ற ஐடி நிறுவனமானது தனது 12வது ஆண்டு விழா நிகழ்ச்சியை கொண்டாடியது. இதில் நடிகை நிக்கி கல்ராணி மற்றும் சின்னத்திரை நட்சத்திரங்கள் பாலா, மைனா நந்தினி உள்ளிட்ட ஏராளமானார் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் நிறுவனத்தில் பணியாற்றும் இளைஞர்கள் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அசத்தினர். மேலும் இதுகுறித்து நிறுவனத்தின் தலைவர் சுஜின் ஜெகேஷ் செய்தியாளர்களை சந்தித்த போது, தென் மாவட்டங்களில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாத காலகட்டமாக இருந்து வருகிறது. சாப்ட்வேர் துறை என்பது மிகவும் பின்தங்கி சென்று கொண்டிருக்கிறது. தங்களுடைய நிறுவனமானது அமெரிக்காவில் உள்ள மருத்துவர்களுக்கு காப்பீடு நிறுவனங்களிடமிருந்து பணம் பெற்றுக் கொடுக்கும் பணியை செய்து வருகிறது. இதில் 400-க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். அதேபோன்று சாப்ட்வேர் துறையில் மருத்துவத் துறையுடன் இணைத்து பணி செய்தால் வேலைவாய்ப்பு இன்மை என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. இத்துறையை ஒழுங்குபடுத்த தொழில் பூங்காக்கள் தென் மாவட்டங்களில் கொண்டு வர வேண்டும். அதற்கு மத்திய மாநில அரசுகள் விரைந்து செயல்பட வேண்டும். மேலும் திறன் வளர்ச்சியை மேம்படுத்த தங்களைப் போன்ற தனியார் நிறுவனங்களுடன் அரசு ஒத்துழைப்பு தந்து இளைஞர்களின் வேலை வாய்ப்பை பெருக்க துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் நடிகை நிக்கி கல்ராணி, சின்னத்திரை நட்சத்திரங்கள் பாலா, மைனா நந்தினி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மெயினா பாத்தீங்கன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்னு கவர்மெண்ட்ல இருக்கு. ஆனா அது எங்க இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட் என்ன ஸ்கில்லோட வந்தாங்கன்னா ஈஸியா வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். ஆனா கவர்மெண்ட்டுக்குன்னு தனியா ஒரு இது இருக்கு, ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்னு பண்றாங்க. ஸோ ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம கரெக்டா பண்ணி எந்தெந்த ஏரியால எந்தெந்த கம்பெனிஸ் இருக்கு, எவ்வளவு வேகன்சிஸ் இருக்கு, அந்த வேகன்சிஸை ஃபில் பண்றதுக்கு என்ன ஸ்கில் அவங்களுக்கு வளர்த்துக்கணும், இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை பார்த்து அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டை பண்ணி தந்தாலே இங்க நல்ல நிறைய கம்பெனிஸ் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா வெளி ஊர்ல வேலை பார்க்குற இளைஞர்களுக்கு எல்லாம் நம்ம ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கும். இன்னொன்னு வந்து தொழிற்பூங்கா வர்றது மட்டும் முக்கியம் கிடையாது, அது கொஞ்சம் சிட்டி சைட்ல வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ தொழிற்பூங்கான்னும் போது எங்கேயாவது கொண்டு அவுட்டர் சைட்ல போடும்போது பஸ் வசதி இல்லாத, சாலை வசதி இல்லாத, பெருசா இல்லாம, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாம நீங்க கொண்டு வெளி பகுதியில கொண்டு எங்கேயாவது போட்டீங்கன்னா அது ஸ்பெண்ட் பண்ண காசும் வேஸ்ட். தொழிற்பூங்கான்றது ஒரு முக்கியமான ஒரு ஏரியால போக்குவரத்து வசதி எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் வசதி பண்ணிட்டு தான் தொழிற்பூங்கா பண்ணணும். அப்படி பண்ணினா மட்டும்தான் சக்சஸ்ஃபுல் ஆகும். நான்குநேரி தொழிற்பூங்கா பெரிய சக்சஸ்ஃபுல் கிடையாது. அது ஏன்னா நீங்க பராமரிப்பு இல்லை, இன்னொன்னு வந்து அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்க டெவலப்மெண்ட் பண்ணாம நீங்க பண்ணிட்டீங்க. ஸோ அது மாதிரி இல்லாம ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஃபர்ஸ்ட் பில்ட் பண்ணிட்டு ரோடு, பஸ் வசதி, எல்லாரும் வர்றதுக்கான வசதி இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு தொழிற்பூங்கா அமைச்சிங்கன்னா, அதுவும் சிட்டி ரொம்ப வெளியே இல்லாம கொஞ்சம் இன்டீரியரா அமைச்சிங்கன்னா கண்டிப்பா அதிகப்படியான கம்பெனிஸ் வர்றது வாய்ப்பு இருக்கு.
அதுல எத்தனை இளைஞர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க? எந்தெந்த மாவட்டங்கள் சார்ந்திருக்காங்க?
நம்மகிட்ட 400க்கு மேற்பட்ட இளைஞர்கள் இருக்காங்க. நம்ம 4 மாவட்டம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, இந்த 4 மாவட்டத்துல உள்ள இளைஞர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.